இறைநிலையை நீங்க உணரணும்னு சொன்னா இங்க நம்மளுடைய இந்த கூச்சல் இருக்கு இல்லையா, நம்மளுடைய இந்த உணர்வு உணர்ச்சிகள் பொங்கி அதுல வெளிப்பட்டு இருக்கிற அந்த சப்தங்கள் இருக்குல்ல, அது இங்க நிறைஞ்சு கிடக்குது. அந்த சத்தத்தெல்லாம் விளக்கிட்டு நீங்க கவனிச்சீங்கன்னா தான் இறையினுடைய சப்தம் கேட்கும் உங்களுக்கு. அந்த இடத்துக்கு நீங்க வரணும்னு சொன்னா அந்த இறைநிலையினுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்க மாத்திக்க வேண்டியிருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இறைநிலை இங்க இருந்துகிட்டே தான் இருக்குது, சிவம் இருந்துகிட்டே தான் இருக்குது. அதாவது நம்ம இந்த உடம்புக்குள்ளாரையும் இருந்துகிட்டு தான் இருக்குது. இந்த உடலை கடந்து பார்க்கும் இடம் எங்கெல்லாம் நீக்கமாற நிறைஞ்சிருக்குதுன்னு சொன்ன மாதிரி நிறைஞ்சு கிடக்குது. ஆனா அதுக்கு மேல நிறைய தேவையற்ற குப்பைகள் நிறைஞ்சு கிடக்குது. அதாவது அது நம்மள மாதிரி உள்ள நபர்களுடைய உணர்வுகளால உணர்ச்சிகளால உருவாக்கப்பட்ட குப்பைகள் நிறைஞ்சு கிடக்குது. அதை எல்லாத்தையும் விளக்கிட்டு நீங்க அதை பார்க்கணும், அல்லது இது எல்லாத்தையும் கடந்து நீங்க அந்த இறைநிலையை பார்க்கறது. அதற்கான வழிமுறை அப்படின்னு சொன்னா, உங்களுடைய இப்ப மனம்னு செயல்பட்டு இருக்கிற அந்த இயக்கம் உள்முகமாக திரும்பி தன்னிலையில முழுமை பெற்று ஜீவனோடு இணைஞ்சு ஜீவநிலையில முழுமை பெற்று சிவனோடு இணையறதுக்கு திரும்ப வேண்டிய சூழலில் மட்டுமே அது சாத்தியம். அதை செயல்படுத்துவதுதான் உங்களுடைய வேலையாக இருக்கணும். அப்படி அந்த செயலை செஞ்சிட்டீங்கன்னு சொன்னா, நான் மறுபடியும் சொல்றேன், அன்றுதான் உங்களுக்கு shivaratri. நல்லா புரிஞ்சுக்கோங்களேன். இந்த shivaratri க்கு மீண்டும் கூட ஒரு வார்த்தை சொல்றேன். அதாவது முழிச்சிருக்கணும்னு சொல்றாங்களே, முழிச்சிருக்கிறது இல்ல, விழிப்போடு இருக்கணும், தூக்கம் போயிடும்னு சொல்லுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு வேலையை செய்யறதுக்காக செயல் செய்யறதுக்காக போயிருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அங்க ஒரு குறிப்பிட்ட நேரம் நம்ம ஒரு சில செயல்கள் செஞ்சிட்டு இருக்கிறோம். செயலை முடிச்சுட்டு கிளம்பலாம்னு நினைக்கிற போது யாரோ ஒருத்தர் வந்து பேச ஆரம்பிச்சு அந்த பேச்சு அப்படியே வளர்ந்துட்டே போகுது. அது இன்னைக்கு முடியாதுங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டுல ஒரு சில நேரத்துல நாமளே சொல்லியிருப்போம், அல்லது நம்ம கூட இருக்கிறவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், இன்னைக்கு shivaratri தான், ஏன்னா இது முடிய போறது இல்லை, நம்ம விடிய போறதும் இல்லை, நம்ம தூங்க போறதும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான அடிப்படையில ஒரு புரிதலோட அந்த வார்த்தையை வெளிப்படுத்துவாங்க. தூக்கம் போயிடும், தூங்க முடியாத நிலை உருவாயிடும். அது அந்த நிலைக்கு நீங்க வந்தாதான் உங்களுக்கு shivaratri. புரிஞ்சுக்கோங்க. அந்த நிலைக்கு வராம உங்களுக்கு shivaratri ங்கிறது வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு shivaratri உண்மையில் வேணும்னா உங்களை வெளிப்படைய செஞ்சுக்கோங்க. நான் மறுபடியும் சொல்றேன், தூங்கி தூங்கி முழிக்கிறது வேற, விழிப்பு நிலையில இருப்பது வேற. விழிப்பு நிலையில இருந்தாதான் உண்மையில இதெல்லாம் புரியும்.
இல்லைன்னா புரியாது. விழிப்பு நிலை இல்லாமல் இதை ஒருபோதும் புரிந்து கொள்ள முடியவே முடியாது. விழிப்பு நிலை இல்லாமல் இறைநிலையை பார்ப்பதோ கேட்பதோ தரிசிப்பதோ அதை உணர்வதோ அதை அனுபவப்படுத்துவதோ சாத்தியமற்ற ஒன்று. இப்போது நீங்க அதை உணர்றதுக்கான முயற்சியில ஒரு சில அன்பர்கள் புதிதாக இணைஞ்சிருப்பீங்க, ஒரு சில அன்பர்கள் நம்முடைய வகுப்புகள்ல இணைஞ்சிருப்பீங்க, முந்தைய வகுப்புகள்ல பங்கேற்றிருப்பீங்க. இணையாத நபருக்காக ஒரு சில தகவல்கள் சொல்றேன். எப்படி நாம நம்மளுடைய ஜீவனை நம்முடைய இருப்பிடத்தை நோக்கி, அதாவது சிவத்தோடு இணைக்கிறதுக்கான முயற்சியை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன தகவல் சொல்றேன். இந்த முறையில நீங்க செயல்முறை செஞ்சு பார்க்கலாம். அதாவது ஜீவன் நமக்கு ஐம்புலன் வழியாக, அதாவது கண்கள், காது, மூக்கு, வாய், தோல் வழியாக வெளிப்படுது. தூங்குகிற போது அப்படி வெளிப்படுறது உள்ள வந்து அடங்கிடுது, அதனுடைய இருப்பிடத்துக்கு வந்து அடங்கிடுது. இன்னொரு பக்கம் தலைக்கும் உடம்புக்கும் கீழே மேல அப்படின்னு பயணிச்சிட்டு இருக்குது. அதுதான் நம்மளுடைய அந்த நுரையீரல் வயிறு பகுதி அப்படி சுருங்கி விரிகிற செயல்பாடு. இப்ப அதனுடைய நிலைப்பாடு என்னவாயிடுச்சு அப்படின்னு சொன்னா, கீழ்முகமாக நோக்கி பயணிக்கிறது அப்படிங்கிற மாதிரி பழக்கமாயிடுச்சு. அதாவது நான் கீழே தான் போகணும், என்னுடைய இடம் அங்கதான் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு அங்க செயல்படுறதை நோக்கி இப்ப அந்த நிலைய கொஞ்சம் மாத்தி விடும். ஏன்னா அதனுடைய இருப்பிடம் மேல்நிலை. இறைவன் மேல இருக்கிறான்னு சொல்றாங்க, இந்த மேல எங்கேயோ கை காமிச்சிட்டாங்க நமக்கு, நம்ம உடம்புல மேல அப்படி புரிஞ்சுக்கணும். அப்போ மேல் நோக்கி அதனுடைய இயக்கம் திரும்பணும். நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்ப எல்லாருமே கொஞ்ச நேரம் உட்காரலாம், செஞ்சு பாருங்க. இதுல ஏன்னா வெறுமனே தகவலாக கேட்டுட்டு இது இப்படிதான் இருக்கும்னு நம்புற பழக்கம் இருக்குல்ல, அந்த பழக்கம் தான் நம்மள இவ்வளவு அறியாமையில கொண்டு வந்து வச்சிருக்குது. செயலை செய்து அதை அனுபவமாக்கி பார்க்கிற நிலைப்பாடு இருக்கு இல்லையா, அதுதான் நம்மளை என்ன பண்ணும், தெளிவு நிலையை கொடுத்து உண்மை நிலையை உணர்வு ரீதியாக அனுபவப்படுத்தும். அதுக்காக உட்கார்ந்து கொஞ்சம் செஞ்சு பாருங்க. என்ன செய்யறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல உங்களுக்கு எப்படி சௌகரியமா இருக்குதோ, சேர்ல உட்கார்ந்தாலும் சரி, தரையில உட்கார்ந்தாலும் சரி, தரையில உட்கார முடியுமே தரையில உட்காரு, சமணமிட முடியும்னா சமணமிட்டுக்கோ, இல்லைன்னா சௌகரியமா உட்காந்துக்கோ. உட்கார்ந்துட்டு சாதாரணமா நீங்க ஒண்ணும் பண்ண வேண்டாம். உங்களுடைய வயிற்று பகுதியோ மார்பு பகுதியோ சுருங்கி விரியும்ல, அதை கவனிங்க. வயிற்று பகுதி மார்பு பகுதி ரெண்டும் சேர்ந்து சுருங்கி விரியுதா அல்லது மார்பு பகுதி மட்டும் சுருங்கி விரியுதா? அதாவது நான் சொல்றது என்னன்னா, நுரையீரல் மட்டும் சுருங்கி விரியுதா, வயிறு மட்டும் சுருங்கி விரியுதா, அல்லது வயிறும் நுரையீரலும் சேர்ந்து சுருங்கி விரிகிற மாதிரி இருக்குதா அப்படின்னு கவனி. பெரும்பாலும் நபர்களுக்கு வயிறு அதிகமாக சுருங்கி விரிவதும் நுரையீரல் கொஞ்சம் குறைவாக சுருங்கி விரியறதும், அதாவது ரெண்டும் சேர்ந்து சுருங்கி விரிகிற மாதிரி தான் இருக்கும். வயிறுல கொஞ்சம் அதிகமான அந்த சுருங்கி விரிகிற நிலைப்பாடு இருக்கிற மாதிரி இருக்கும், நுரையீரல்ல கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கும். இது வயதை பொறுத்து மாறுபடும். ஒரு இருபது வயதுக்குள்ள இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நுரையீரல்ல அதிகமா சுருங்கி விரியறதும் வயிறுல கொஞ்சம் குறைவா சுருங்கி விரியறதும் அந்த மாதிரி இருக்கும். இதே சின்ன குழந்தைங்களாக இருந்தா உட்கார்ந்த நிலையில வயிறு சுருங்கி விரியறது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும், நுரையீரல் சுருங்கி விரியறது அதிகமாக இருக்கும். இப்ப இது கவனிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா இப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல இப்படி நேரா உட்காருங்க. அதாவது சாதாரணமா உட்காந்துருப்போ கொஞ்சம் உயரம் கம்மியாகிற மாதிரி அல்லது இடுப்பு கிட்ட ஏதோ கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். நேரா உட்கார ஆரம்பிச்சீங்கன்னா கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் அப்படி மேல விழுந்துருச்ச மாதிரி இருக்கும், முதுகு தண்டு நேராகிற போது. அப்ப கவனிச்சீங்கன்னா வயிறு ஒரு மாதிரி கொஞ்சம் விரிவடைஞ்ச நிலையில இருக்கிறது அப்படி நேரா பிளாட் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வயிறு சுருங்கி விரியுதான்னு கவனிச்சீங்க இல்லையா? வயிறு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு விரியும், விரிஞ்சதுக்கு அப்புறம் சுருங்க ஆரம்பிக்கும்ல. நல்லா புரிஞ்சுக்கோங்க, வயிறு சுருங்கி விரிகிற நிலையில இயங்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, வயிறு விரிவடைஞ்ச பிறகு சுருங்க ஆரம்பிக்கும் இல்லையா? அப்படி ஒரு ஒரு நூல் அப்படி உள்ள சுருங்க ஆரம்பிக்கிற போது அப்படியே நிறுத்திக்கோங்க. வயிற்றை சுருக்கி விரிக்காம நிறுத்திக்கோங்க. உங்களுடைய கவனத்தை தலையினுடைய மைய பகுதியில வச்சுக்கோங்க. அதாவது எந்த இடத்துக்கு உங்களுடைய கவனம் போனா உங்களுக்கு நினைவு வருமோ, நினைவு வர்றதுக்காக நம்ம தலையில ஒரு இடத்துல கவனிப்போம்னு சொன்னோம் இல்லையா, அந்த இடத்த கவனிச்சுக்கோங்க. கவனிச்சுட்டு அப்படியே உட்கார்ந்துருங்க கொஞ்ச நேரம். இது எல்லாருமே செய்யலாம். உங்களுக்கு shivaratri யாக மாறுவதற்கான ஒரு வழிமுறையை சொல்லுகிறோம். இன்னும் நிறைய வழிமுறை இருக்கு. நேரடி பயிற்சி வகுப்புகள்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். முந்தைய வகுப்புகளை அனுபவப்பட்டிருக்கிறவங்களுக்கு தற்போதைய வகுப்புகள் முற்றிலும் புதிய அனுபவமாக இருக்கும். பயிற்சி நிலைகள் வேற வேற இருக்கு. இது அந்த செயல்பாடுகளுக்கான ஒரு முதல் நிலை. வயிறை சுருக்கி விரிக்காம, அதாவது வயிறு விரிஞ்ச நிலையில இருக்கக்கூடாது. முழுமையாக சுருங்கின நிலையில இருக்கலாம், ஆனா அதை இறுக்கி பிடிச்ச மாதிரி இருக்கக்கூடாது. முழுமையாக சுருங்கின நிலையில இருந்துச்சுன்னா நல்ல விஷயம்தான். அதாவது இப்ப சாதாரணமா வயிறு சுருங்கி விரியும் இல்லையா, விரியிற நிலையிலிருந்து சுருங்கிட்ட பிறகு அப்படியே கூட நிறுத்திக்கலாம். முழுமையா சுருங்கின பிறகு நிறுத்திக்கலாம். ஆனா நீங்க அதை ரொம்ப இறுக்கி பிடிக்க கூடாது. இறுக்கி பிடிச்சீங்கன்னா வலி எடுத்துக்கும். சுருங்கின நிலையில அப்படியே நிறுத்திக்கலாம். நிறுத்த முடியுதான்னு பாருங்க. அப்படி இல்லைன்னா முழுமையா விரிவடைஞ்சிட்டு சுருங்க ஆரம்பிக்க அந்த நிலையில அப்படியே நிறுத்துங்க. ஏன்னா விரிவடைஞ்ச நிலையில நிறுத்துனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஜீவாற்றல் மேலும் கீழும் போயிட்டு இருக்குல்ல, அங்க கீழே நல்லா விரிஞ்ச இடம் கிடைக்கிறதுனால அது வழக்கம் போல போய் வரும். அதுல எதுவும் ஒரு புதுசா மாற்றம் ஏற்படும். அதுவே அந்த கொஞ்சம் சுருங்க ஆரம்பிக்கிற நிலைமைக்கு வந்துருச்சுன்னா, இதுவரை தாராளமா போயிட்டு இருந்த அந்த இடம் கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுனால அங்க போக முடியாத ஒரு நிலை உருவாகும். அப்ப என்ன ஆகும் தெரியுமா? நுரையீரலுக்குள்ளார நுழையறதுக்கு முயற்சி பண்ணும். நீங்க வயித்தை சுருக்காம விரிக்காம நிறுத்துனீங்கன்னா நுரையீரல் கொஞ்சம் முன்ன விரிஞ்சதை காட்டிலும் கொஞ்சம் கூடுதலா விரிஞ்சு சுருங்கும். இந்த நிலையில அப்படியே உள்ளுக்குள்ளார கவனிச்சுக்கிட்டே இருங்க. உங்களுடைய தலைப்பகுதிக்குள்ளார இப்ப எப்படி இங்க வயிற்றுக்குள்ளார அல்லது நுரையீரலுக்குள்ளார சுருங்கி விரிகிற மாதிரியான இயக்கம் நடந்துட்டு இருந்துச்சோ, அதே போல உங்களுடைய தலைப்பகுதிக்குள்ளார சுருங்கி விரிகிற மாதிரியான ஒரு உணர்வு நிலை உங்களுக்கு தெரிய வரும். இது தெரிய வருது அப்படின்னு சொன்னா உங்களுடைய மனமாக இப்ப ஜீவன் இயங்கிட்டு இருக்கு இல்லையா, அந்த ஜீவனை மேல் நோக்கி கொண்டு வர்றதுக்கான முயற்சியில ஒரு அடி எடுத்து வச்சுட்டீங்கன்னு பொருள். உங்களுக்கு தலைப்பகுதிக்குள்ளார அந்த சுருங்கி விரிகிற மாதிரி ஒரு காந்த தன்மை இருக்கும் இல்லையா, ஈர்ப்பு எதிர்ப்புன்னு சொல்லும் இல்லையா, இழுக்கிறதும் தள்ளுறதுமாக தெரியும் இல்லையா, அது போல தலைப்பகுதியில தெரிய ஆரம்பிக்கும். அப்படி தெரியுதான்னு பாருங்க. அப்படி தெரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா அதே நிலையில தொடர்ந்து இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஒரு குறிப்பிட்ட நேரம் அப்படி இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய எண்ணங்கள் உங்களுடைய சிந்தனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அப்படி குறைய ஆரம்பிக்க குறைய ஆரம்பிக்க உள்ளுக்குள்ளார அசைவின்றி நீங்க கவனிச்சுட்டே இருந்தீங்கன்னா, முதல்ல இமை மூடி பாக்குறீங்கன்னு வச்சுக்கோமே, ஒரு இருள் நிலையில தெரிகிற அந்த சூழல் மாறி கொஞ்சம் கொஞ்சமா ஏதோ ஒரு வண்ணம் தெரிய ஆரம்பிக்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு வரும். கவனிச்சுட்டே இருங்க. தலைக்குள்ளார இந்த சுருங்கி விரிகிற தன்மை உங்களுக்கு உணர்தலுக்கு வந்துருச்சுன்னாலே இப்ப நாம சொன்னதுல உங்களுக்கு ஒரு அனுபவம் ஏற்பட்டுருச்சுன்னு அர்த்தம். உள்ளுக்குள்ளார அந்த அசைவு நிலை, ஜீவனுடைய இயக்க நிலை கீழிருந்து மேல் நோக்கி வர ஆரம்பிச்சிருச்சுன்னு உங்களுக்கு அனுபவமான நிலையாக இருக்கும். அந்த நிலையிலிருந்து நீங்க இன்றைய நாள் மட்டுமல்ல, இன்னும் இருக்கக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் இதை செயல்முறைப்படுத்தலாம். அது எந்த அளவுக்கு நீங்க கூடுதலாக நேரம் பண்றீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு உள்ளுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த இறைநிலை, அந்த சிவநிலை பிரகாசம் அதிகமாவதற்கான வாய்ப்பு உருவாகிட்டே இருக்கும். அது கூட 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 ஒரு நாள் முழுமையான பிரகாச நிலையை நோக்கி நீங்க பயணிச்சிருவீங்க. அதை முதல்ல பார்க்கிற நிலை உருவாகும். அதன் பிறகு அதோடு நீங்களும் அதுவும் வேறில்லைங்கிற மாதிரி இணையற நிலை உருவாகும். ஏன்னா நமக்குள்ள இருக்கிற நம்மளையே நாம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற போது நாம வேற பார்க்கிற நபர் வேறங்கிற மாதிரி நாமளே இருமை நிலையில இருக்கிறோம்.
அந்த நிலை மாறுற சூழல் நம்ம அப்படியே அசைவின்றி பார்த்துட்டே இருந்தோம்னா நாமளும் அதுவும் ஒன்னாயிடுவோங்கிற நிலைப்பாட்டுக்கு வரும். அந்த நிலைக்கு வர்ற போது இறைநிலையோடு ஒன்று கலந்த அனுபவம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இது ஒரு சிறிய எளிமையான அறிமுகம். நம்மளுடைய நேரடி வகுப்புகள்ல உண்ணாமலை, அண்ணாமலை, ஜோதி அதற்கான செயல்முறைகள் அனுபவத்தோடு நிறைய பயிற்சிகள் இருக்கு. இறைநிலையை அனுபவப்படுவதற்கு வாய்ப்புள்ள அன்பர்கள் அதுல பங்கேற்று அனுபவப்படலாம். உங்கள் பகுதியில் அன்பர்களை ஒன்றிணைத்து அதை அனுபவப்படுத்துவதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்திக்கலாம். இந்த அளவுல நம்மளுடைய மகா சிவம் இரவு அல்லது ராத்திரி அதனுடைய உண்மை நிலை தன்மையினுடைய நேரலை சந்திப்பை நிறைவு செய்வோம். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் நன்றி.